வணக்கம் மக்களே, அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன் நாம் தமிழர் கட்சியினுடைய, அதாவது பொதுச் செயலாளர் கூடிய நம்முடைய சீமான் அண்ணன் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிரடி முடிவுங்க. கூட்டணியில் போட்டி போடும் நாம் தமிழர். அதாவது பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இது நாள் வரைக்கும் எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணியில போட்டி போடுறதே கிடையாது. ஆனா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் அந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருஷத்துல நிச்சயம் நம்முடைய நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணி போட இருக்கிறது என்றால் அது தேமுதிக தான் என்ற ஒரு சில விவரங்கள் வந்திருக்கிறது. ஏனென்றால் இன்றைய நாளில் விஜய பிரபாகரன் எடுத்திருந்த ஒரு முடிவை எடுத்து, அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய மாநாட்டுல வச்சு என்ன பயமா எங்களை பார்த்து என்னடா இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருந்தார் விஜய பிரபாகரன். அவருடைய பேச்சை பார்க்கும்போது நம்முடைய கேப்டன் அவர்கள் பேசுனது போல அப்படியே இருந்துச்சு. அந்த சிங்கம் கர்ஜிக்கும் பார்த்தீங்களா, அது போன்ற ஒரு விஷயத்தை நம்முடைய விஜய பிரபாகரன் அவர்கள் எழுப்பியிருந்தார். அதை எடுத்து அந்த ஒரு விஷயங்களை பத்தி நம்முடைய சீமான் அவர்களிடம் கேட்டபோது சீமான் அவர்கள் அதற்கு எதிராக கூறாமல் அதற்கு ஆதரவினை தெரிவித்தார். ஆமாங்க, ஒருத்தங்க சுயேட்சை வாழ்க்கையில முன்னுக்கு வந்துகிட்டு இருக்காங்க, இப்படிப்பட்ட நிலைமையில அவங்க பணம் வாங்கிட்டாங்க, ஆஹ் பெட்டி பதுக்குறாங்க ஆஹ் அப்படின்னா கட்சியை வந்து தாரமாத்து விற்கிறாங்க, இப்படிலாம் கூறும்போது யாருக்கு தான் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது ரொம்ப சரியான முடிவு என்பது போல நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் பொறுப்பு செயலாளர் பார்த்தீங்கன்னா கூறியிருக்காரு. முக்கியமா வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் தேமுதிகவும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சாத்தியக்கூறுகள் இருக்கு என்று பேசுகிறாங்க. ஏனென்றால் சில இடங்கள்ல தேமுதிகவால போட்டி போட இயலாது. ஏன்னா சில முக்கியமான நபர்கள் எல்லா இடத்துலயுமே வெளிப்படையா இவங்க தான்ப்பா அப்படின்னு கட்சிக்கு அப்படின்றது கிடையாது. அதாவது தேமுதிக பொறுத்த வரைக்கும் முந்தைய இருக்கும் வரைக்கும் கேப்டன் இருந்தாங்க, கேப்டனுடைய முகபிம்பத்துல அனைவருக்கும் வாக்குகள் விதம் வந்துச்சு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கேப்டன் அளவுக்கு நம்மளுடைய விஜய பிரபாகரன் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மேடமுக்கு இருக்குன்னா பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் கிடையாது. இந்த நிலைமையில தான் ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டா நம்ம இந்த தேர்தலில் வெற்றி பெற்றலாமோன்ற காரணத்தினால நாம் தமிழரும் அதாவது அதை அடுத்து தேமுதிகவும் கூட்டணி போட்டி போடுவார்கள் என்பது போல கருத்துக்கள் வெளிவருது. நிச்சயம் இந்த ஒரு போட்டி மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்புகளையும் தேடித்தரும் நம்முடைய நாம் தமிழர் கட்சிக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் அவர்கள் எட்டு பர்சன்டேஜ் வாக்கு விகிதங்களை தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை பெற்றிருந்தாங்க சொல்லணும். முக்கியமா ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி கொண்டிருக்கிறது நம்முடைய நாம் தமிழர் கட்சி. இப்போது தேமுதிகவும் இணைஞ்சு என்றால் வாக்கு விகிதத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இதன் மூலம் வெற்றி விகிதத்தை அறிவித்துக் கொண்டு அடுத்து வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கட்டாயமாக இவர்கள் இங்கு தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பது போல சமூக ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இதை நம்ம உறுதியா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்படினாலும் மாறும், சரிங்களா? அதனால நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு தேர்தல் என்பது நாம் தமிழரையும் தேமுதிகவும் இணைக்குமா? முக்கியமா இவர்கள் இணைவார்களா? ஏன்னா நம்மளுடைய பிரேமலதா மேடம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே முடிவு செய்துவிட்டேன், அதை சொல்வதற்கான மேடை இதல்ல, நான் சொல்லுவேன் என்பது போல கூறிட்டு போயிட்டாங்க. இந்த நிலைமையில தான் நாம் தமிழரும் தேமுதிகவும் இணையுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது மக்களிடையே. நாம் காத்திருந்து பார்ப்போம். வருகின்ற காலங்களில் இதற்கான பதில்கள் தெரியும். முக்கியமா இன்னும் தேர்தலுக்கு சில மாதங்கள் தான் இருக்கு. இந்த நிலைமையில கட்டாயமாக இந்த கூட்டணிகள் பற்றிய விவரங்கள் எல்லோரும் வெளியிடணும். ஏன்னா அப்படி இருக்கும் பட்சத்துல தான் வெற்றி விகிதத்தை அதிகரிக்க முடியும் அந்த கட்சியினருக்கு. காத்திருந்து பார்ப்போம் நடக்கின்ற. அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் பின் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.